PCC President Selvaperunthagai ji, senior leader, CWC member, former Union Minister Chidambaram ji, former PCC Presidents Thirunavukkarasar ji, K.S. Alagiri ji, Armstrong Fernando ji, AICC Secretary Christopher Tilak ji, Members of Parliament Jothimani, Robert Bruce ji, PCC Treasurer Ruby Manohar ji, PCC Spokesperson Tiruchi Veluswamy ji, MLAs R. Ganesh, Radhakrishna Durai, Chandrasekhar Mangudi, DCC Presidents Rex, Kalai Selvam, Govindarajan ji, Ex-Servicemen Department State President Rajendran ji, Rajashekaran ji, AICC members, present members, MLAs, NSUI, Youth Congress, Mahila Congress, Sevadal, ex-district presidents, local body elected office bearers, இங்கே வந்திருக்கிற ಎಲ್ಲ ಎನ್ನ அன்பர், திருச்சியோட வீரர். என்ன தமிழ் அவ்வளோ நல்லா இல்லை, இங்கிலீஷ் தமிழ் மிக்ஸ் பண்ணி பேசுறேன். இந்த பூமி திருச்சி வீரர் பூமி, வீரர் புட்டிருக்கிற பூமி. சோழர், பாண்டியன், பிரிட்டிஷோட ஃபைட் பண்ணிருக்கிற பூமி. நிறைய போராட்டம் இங்கே நடந்திருக்குது. VO Chidambaram இங்க புட்டிருக்கிற பூமி. பிரிட்டிஷோட சாம்ராஜ்யத்தின் முன்னால கடல் கப்பல் ஒரு சாம்ராஜ்ய ரச்சிஸ்த ஒரு புது இது பண்ண ஆள் VO Chidambaram. அவருக்கு சல்யூட். நான் ஏன் இது சொல்றேன்? இந்த பூமி, why we, இந்த பிளேஸ் ஏன் நான் செலக்ட் பண்றேன் திருச்சி? அதுக்கு தான் நிறைய வீரர் போராட்டம் பண்ணி சுவாதந்திரಕ್ಕೆ அவர உயிர் கொடுத்த பூமி இது. இப்போ என்ன நடந்துன்னு இருக்குது உங்க முன்னாலே, அது நீங்க பார்க்கணும். தேச பிரேம, தேச பக்தியோட ஒரு என்ன புது அர்த்தம் கொடுத்துன்னு இருக்கிற அது நீங்க பார்க்கணும். நம்முடைய கட்சி காங்கிரஸ் கட்சி, மகாத்மா காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல், சுபாஷ் சந்திர போஸ், லால் பகதூர் சாஸ்திரி, நிறைய பேர், காமராஜர், இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, நேருஜி, நிறைய பேர் அவரோட உயிர் கொடுத்திருக்கிறார் இந்த தேசத்துக்கு. இந்த தேசத்தை மண்ணில் அவரோட ரத்தம் கலந்திருக்குது. இந்த தேசக்கு அவரோட பிராண கொடுத்திருக்கிறார். நிறைய பேர், நான் பேர் ஏதாவது ஒன்றா விட்டு இருந்தா ப்ளீஸ் மன்னிச்சிடுங்க. இப்போ யார் பேசுறாரு, அவரோட கட்சியில் யார் இந்த தேசத்துக்கே ஒரு உயிர் கொடுத்திருக்கிறார், என்ன கொடுத்திருக்கிறார் சொல்லுங்க எனக்கு. அரசியல் பண்றது இந்த மாதிரி விசாரத்தில் இல்லை. இப்போ இங்க நீங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு வார் என்ன இவர் டிக்ளேர் பண்ணாரு. ஏதாவது ஒரு தேசம், நம்ம சுத்தமுத்த இருக்கிற தேசம் ஏதாவது வந்து நம்ம சப்போர்ட்டுக்கு வந்திருந்தா, ஏதாவது வந்திருந்தா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பர்மா, சின்ன மால்டீவ்ஸ், மொரீஷியஸ், அது கூட வரல. நம்மளோட ஃபாரின் பாலிசி என்ன பண்ணிருக்கிறாரு? இது கேட்டா தப்பா? தப்பா? கேட்டா என்ன சொல்றாரு? தேச துரோகம். ஏதாவது பிரச்சனை கேட்டா தேச துரோகம். இவர் நம்மளுக்கு தேச பிரேம என்ன, தேச துரோகம் என்ன சொல்றது? நீங்க இது யோசனை பண்ணணும். நம்மட அரசியலுக்கோஸ்கரம் இந்த மாதிரி நாங்க ஆர்மி தேச பிரேம யூஸ் பண்ணக்கூடாது. ஏதோ எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் போகுது. எலெக்ஷன் வந்த அப்புறமா ஏதோ ஒரு இடத்துல பாம்பு போடுறது, அதை பத்தி கேட்டா பதில் சொல்றது இல்லை. வேற தேசம், நம்ம தேசத்துல என்ன நடக்குது அது அவரு முடிவு பண்றாரு. ட்ரம்ப் 10 மினிட் முன்னாலே அவர் போடுறாரு ட்வீட். இது ஒரு ரெண்டு தேசத்துக்கு காமன் நான் இது சொல்லியிருக்கேன் டீச்சர் மாதிரி, நீங்க போய் உக்காருங்க. நம்முடைய தேச உலகத்திலே பிக்கெஸ்ட் டெமோக்ரஸி உலகத்திலேயே. நீங்க யோசனை பண்ணணும். இப்போ உங்க முன்னாலே அவர் என்னென்ன எடுத்துன்னு வந்திருக்கிறார் பாருங்க. டிமானிட்டைசேஷன் எடுத்துன்னு வந்தார். சிதம்பரம்ஜி இங்க உக்காந்து இருக்கிறாரு, நிறைய பட்ஜெட் கொடுத்திருக்கிறாரு, ஃபைனான்ஸ்ல எக்ஸ்பர்ட்.
ஏதாவது ஒரு பென்னி பிளாக் மணி வந்துடுச்சா? என்ன ஆயிடுச்சு அது? அது கேட்டா, "ஏ, நீங்க இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கக்கூடாது, பார்லிமெண்ட்ல வாங்கப்பா, பேசலாம். நீங்க என்னென்ன பண்ணிருக்க அங்க பேசலாம்." பார்லிமெண்ட் கூப்பிடுறது இல்லை. இது என்ன விளையாட்டமா? ஒரு டெமோக்ரஸி காப்பாற்றணும், ஒரு பிரஜாபிரபுத்துவம் காப்பாற்றணும்னா கொஞ்சம் நம்ம தேசத்துக்கு போராட்டம் பண்ணி இந்த மாதிரி சிஸ்டம்ஸ் பண்ணியிருக்கிறாரு, அது ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா இந்த கம்மிங் டேஸ் இது ஒரு வாட்டி யார் கேட்குற ஆள் இல்லை. கொஸ்டின் கேட்டால் வேற சொல்றாரு, இது அதுக்கு ஆன்சரே இல்லை, பதிவே இல்லை. அதுக்கு தான் நம்மளோட கட்சியில் என்ன பண்ணுன்னு இருக்கிறீங்க நாங்கள் என்ன கேட்டோம். ராகுல்ஜி, கார்கேஜி, நம்மளோட சீனியர் லீடர்ஸ் எல்லாரும் உக்காந்துட்டு கட்சி எப்படி பலம் பண்ணணும், எப்படி நாங்கள் இந்த மாதிரி வாபஸ் என்ன நம்ம தேசத்தை மானம் எப்படி மேலே எடுத்துன்னு வரணும், அதுதான் அவர் யோசனை பண்ணியிருக்கிறது. நாங்கள் வந்து அரசியல் வந்து ஏதோ நாங்கள் இது வரும், நாங்கள் தான் வரணும். ஏன், why we are doing this? To bring back democracy, a strong democracy. இப்போ வில்லேஜ் பஞ்சாயத் கமிட்டிஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தயவு செய்து கேட்குறேன், பலவா இருக்கிற வில்லேஜ் கமிட்டி, பூத் கமிட்டி பண்ணுங்க. ஸ்ட்ராங்காக இருக்கிற காங்கிரஸ் இருந்தால் ஸ்ட்ராங்காக இருக்கிற தேசம் இருக்கு. காங்கிரஸ் ஏதோ ஒரு ஜாதிக்கு வேலை பண்ற பார்ட்டி இல்லை, ஏதோ ஒரு தர்மத்துக்கு வேலை பண்ற பார்ட்டி இல்லை. இது எல்லாருக்கும் வேலை பண்ற பார்ட்டி ஏதாவது இருந்தால் அது காங்கிரஸ் கட்சி தான். இன்னைக்கு இங்க கூப்பிட்டுட்டு இந்த வீரருக்கு ஒரு சல்யூட் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு வேலை, ஒரு வேதிக்கை ரெடி பண்ண கொடுத்தா திருச்சியோட எல்லாருக்கும் என்னோட சல்யூட் சொல்லிட்டு, உங்களுக்கு எல்லாம் இங்கே வந்து மழையிலையும் வந்து உக்காந்துக்க நம்ம நன்றி சொல்லிட்டு, நான் ஜெய் ஹிந்த் சொல்றேன், ஜெய் சொல்றேன், ஹிந்த் சொல்றீங்க? ஜெய், ஜெய், ஜெய். கேட்கல. ஜெய், ஜெய், ஜெய். Thank you.